அஸ்ஸலாமு அலைக்கும். ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப ஈஸியாக நண்டு குழம்பு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். சின்ன நண்டு பெரிய நண்டு எந்த நண்டாக இருந்தாலும் இதே மெத்தடில் நீங்கள் வைக்கலாம். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்த்தலாம். இதுக்கு நல்லா அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ மிக்ஸ் பண்ணும் போது வசதியாக இருக்கும். கடாயில் 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் கடுகை நல்லா வெடிக்க விட்டுடலாம். நல்லா வெடித்தோன்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டுமே கலந்து எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வந்து வெறும் பெரிய வெங்காயத்தில் கூட செய்யலாம். இப்போ ஒரு 20 சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இது நல்லா சாஃப்டாக வதங்குறதுக்கு இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். இந்த மாதிரி நல்ல கலர் சேஞ்ச் ஆனதுக்கு பின்னாடி இதில் ஒரு 2 மீடியம் சைஸ் இருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். டேஸ்ட் வந்து நல்லா பர்ஃபெக்டாக எல்லோரும் வைக்கிறத விட நம்ம வைக்கிறது நல்லா இருக்கணும், டேஸ்ட்டாக இருக்கணும்னா வதங்குறதுக்கு ரொம்ப டைம் விடுங்க. நல்ல டைம் விட்டு இந்த மாதிரி கொள்ளைய வதங்கணும். மசாலாவாக இருக்கட்டும், வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்குறதுக்கு இந்த மாதிரி டைம் விட்டோம் அப்படின்னா மற்றவங்க வைக்கிறத விட எப்போயுமே நம்ம வைக்கிறது கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளியிலேருந்து நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கு பின்னாடி இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அது இல்லைன்னா ஆச்சி பிராண்டு நல்லாயிருக்கும் குழம்பு மிளகாய்த்தூள், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கலராக இருக்கணுன்றனால ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். காஷ்மீரி மிளகாய்த்தூள் இல்லைன்னா நார்மல் மிளகாய்த்தூளே வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நண்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணும் போது அதில் மசாலா எல்லாமே கோட் ஆகணுன்றனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நண்டு ஃபுல்லாமே நல்லா வந்து மிக்ஸ் ஆகும். நிறைய தண்ணி ஊற்றிடாமல் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த நண்டில் வந்து அந்த மசாலா வந்து பிடிக்கும். ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி நண்டில் எல்லா மசாலாவும் மிக்ஸ் பண்ணதுக்கு பின்னாடி இதுக்கு வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். நம்ம சேர்த்துருக்க இந்த குழம்பு மிளகாய் தூள் அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்க விட்டதுனால நல்லாவே திக்காக வரும் குழம்பு. அதனால் இது நிறையிற அளவுக்கு உங்கள் குழம்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். இது கொதிக்கிற டைமில் ஒரு அரை மூடி தேங்காவை நல்லா அரைச்சிட்டு வந்து சேர்த்துக்கிறேன். நண்டு நல்லா வெந்ததுக்கு பின்னாடி லாஸ்ட்டாக தான் வந்து இந்த தேங்காய் ஊற்றணும். நண்டு குழம்புக்கு எப்பயுமே பார்த்திங்கன்னா மிளகாய் தூள் காரத்தை விட மிளகுத்தூள் காரம் தான் அதிகமாக இருக்கணும். அதனால் மிளகுத்தூள் இதில் சேர்க்குறனால பார்த்திங்கன்னா அந்த காட்டம் அதிகமாக தெரியக்கூடாதுன்றனால தேங்காய் வந்து நம்ம சேர்க்குறோம். இப்போ தேங்காய் நல்லா கொதித்து வரும்போது லாஸ்ட்டாக மிளகுத்தூளும் சீரகத்தூளும் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டுமே கலந்து அரைச்சி வச்சுருப்பேன். அதனால் அதில் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் மிளகுத்தூளும் சீரகத்தூளும் தனித்தனியாக அரைச்சி வச்சுருந்தீங்க அப்படின்னா மிளகுத்தூள் 1 டீஸ்பூனும் சீரகத்தூள் வந்து 1 டீஸ்பூனும் சேர்த்துக்கோங்க. அப்படி அரைக்காமல் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த தேங்காய் கூட கூட சேர்த்து அரைச்சி அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணுன்னா லாஸ்ட்டாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே வந்து மிளகுத்தூள் சில பேர் சேர்ப்பாங்க. இந்த மாதிரி லாஸ்ட்டாக இறக்க போகும்போது சேர்த்தோம் அப்படின்னா அதோடய ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். சளி இருமல் இருக்கும் போது ரொம்பவே காட்டமாக ரொம்ப வந்து அந்த சளிக்கு எதமாக இருக்கும். நான் இன்றைக்கி 1 கிலோ நண்டில் செஞ்சுருக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் அரை கிலோவில் செய்கிறீங்கன்னா பாதியாகவும் 2 கிலோவில் செய்கிறீங்கன்னா அதிகமாகவும் டபுளை படுத்தி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபி நம்ம சேனலில் வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.